மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய அகில இந்திய மாநாடு வந்து மதுரையில நடக்க இருக்கிறது. இந்த மாநாடுடைய சிறப்பு அம்சங்கள் என்ன?
அதாவது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநாடுகள் என்பது ஒரு கட்சியோட மாநாடாக மட்டும் இல்லை, அது வந்து தேசம் சந்திக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளை பற்றிய ஒரு வெளிச்சத்தை தருகிற மாநாடுகளாக தான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநாடுகள் இருக்கு. தமிழ்நாட்டில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநாடு அதுவும் மதுரையில் நடைபெறுவது என்பது மிக சிறப்பான விஷயம். காரணம் என்னன்னா, மதுரையில் இது மூன்றாவது முறையாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநாடு நடைபெறும். 1953 நடைபெற்றது, 1972 நடைபெற்றது, 1900 இப்போ 2024 நடைபெற இருக்கு. மூன்றாவது முறையாக மாநாடு என்பது மதுரையில் நடைபெற இருக்கு. மதுரை வந்து பொது உடைமை இயக்கத்தினுடைய பாரம்பரியமான தலங்கள் ஒன்று. மதுரை நிறைய தியாகிகளை, பொது உடைமை இயக்க தியாகிகளை வந்து இந்த மண்ணுக்கு தந்திருக்கக்கூடியது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைமையகமாக மதுரை செயல்பட்ட காலங்கள் உண்டு. மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய அற்புதமான தலைவர்கள் மதுரையிலிருந்து செயல்பட்டாங்க. தமிழ்நாட்டை பொறுத்தவரை இது ஐந்தாவது மாநாடாக கோயம்புத்தூர்ல ஒரு முறை நடந்திருக்கு, சென்னையில் நடைபெற்றிருக்கு என்பது. 1953 மதுரையில் நடைபெற்ற மாநாடு என்பது இந்தியா விடுதலை பெற்ற பிறகு ஒரு முதல் ஐந்தாண்டு திட்டம் மக்கள் மத்தியில மிகப்பெரிய அவநம்பிக்கையும் கோபத்தையும் ஏற்படுத்தியிருந்த பின்னணியில நடைபெற்ற ஒரு மாநாடு. இப்போ மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வந்து சுதந்திர போராட்டத்தினுடைய கனவு, ஐடியா ஆஃப் இந்தியாவை இந்தியா எப்படி முன்னெடுக்க வேண்டும் என்பதை பற்றிய ஒரு தீர்க்கமான பார்வையை முன்வைக்கிற காலத்தில் அந்த மாநாடு நடைபெற்றது, முன்வைத்தது. 1972 நடைபெற்ற மாநாடு என்பது இந்தியா வந்து அவசர நிலை பிரகடனத்தை நோக்கி இழுக்கப்படுகிற ஒரு சூழல்ல ஜனநாயக மறுப்பு என்பது அரசியலில் கட்டவிழ்த்து விடப்பட்ட ஒரு சூழல்ல அது அவசர நிலை பிரகடனத்துக்கு முன்னால நடைபெற்ற மாநாடு. மட்டுமல்ல, இந்திய தேசத்தினுடைய ஒருமைப்பாடு என்பதும் தேசிய இனங்களின் உரிமைகள் பற்றிய ஒரு சிறப்பான விவாதத்தை நடத்தி அதற்கான ஒரு ஆவணத்தை நிறைவேற்றிய மாநாடாக அது அமைந்தது. அதுபோல 92 சென்னையில் நடைபெற்ற போது உலகம் முழுக்க சோசியலிச முகாம் பின்னடைவை, சோவியத் யூனியன் பின்னடைவை சந்தித்த வீழ்ச்சியை சந்தித்த ஒரு காலத்துல உலகம் முழுக்க இது தத்துவத்திற்கு ஏற்பட்ட பின்னடைவு அல்ல, தத்துவத்தை நடைமுறைப்படுத்தியதில் ஏற்பட்ட தவறுகளினால் நிகழ்ந்த பின்னடைவு என்கிற வெளிச்சத்தை தந்த மாநாடாக அந்த மாநாடு என்பதும் நடைபெற்றது. கோவை மாநாடும் வந்து ஒரு இடதுசாரிகள் ஒரு மிகப்பெரிய பங்களிப்பை ஒரு மக்கள் மத்தியில ஒரு இந்திய பொருளாதார பாதையில் மாற்று எப்படி அமைய வேண்டும் என்ற விவாதத்தை ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசுக்கு வெளியிலிருந்து ஆதரவு தந்த சூழல்ல நடைபெற்ற மாநாடு. அதுபோல 2024 ஒரு வலதுசாரி திருப்பத்திற்கு இந்திய தேசம் ஆளாகி இருக்கிறது என்று பேசப்படக்கூடிய ஒரு சூழல்ல, மக்கள் ஒற்றுமை கேள்விக்குறியா இருக்கக்கூடிய சூழல்ல, பொருளாதார பாதையில் ஒரு சரியான மாற்றை முன்வைக்க வேண்டிய ஒரு சூழல்ல நடைபெறுகிற மாநாடு. நிச்சயமாக இந்த மாநாடு என்பது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு மட்டுமல்ல, ஒரு தேசத்திற்கும் ஒரு மிக முக்கியமான திசை வழியை காண்பிக்கிற மாநாடாக இருக்கும் என்பதுதான் இந்த மாநாட்டினுடைய சிறப்பு.